என் இனிய தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் கனிவான எனது காலை வணக்கம். எல்லாரும் இந்த thanks giving festival எல்லாம் முடிஞ்சிட்டு ரிலாக்ஸ்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன thanks giving festival அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? ஆமாம், நம்முடைய முன்னோர்கள் வகுத்த பெரும்பாலான விழாக்கள் எல்லாமே ஒரு thanks giving அந்த கான்செப்டில் இருக்கிற மாதிரி என்னுடைய மனதில் தோன்றுவதுண்டு. இப்போ உதாரணமாக சூரியன் பொங்கல் வச்சோம். எதுக்கு? உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கின்ற அந்த சூரியனுக்கு சூரியன் பொங்கல். உழவனுக்கும் உழவு தொழிலுக்கும் உழவு சார்ந்த மற்ற தொழில்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய மாட்டுக்கு மாட்டுப் பொங்கல். பிறர்க்கென்றே அலைகின்ற ஆறு செல்லுமிடமெல்லாம் காவிரிக்கிறது. விவசாயத்துக்கும் இன்ன பிற தொழில்களுக்கும் இன்றியமையாத உதவியை செய்வது ஆறும் ஆற்று நீரும். அந்த ஆற்றுக்கு நாம் பதினெட்டாம் பெருக்கு ஆடிப்பெருக்கு கொண்டாடுறோம். இறைவனை தீயின் வடிவாக பார்த்து கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி அந்த தீக்கு நன்றி சொல்கிறோம். இந்த மாதிரி நமக்கு நன்றி எதிர்பாராமல் நமக்கு உதவி செய்கின்ற எல்லாத்துக்குமே ஒரு நன்றி சொல்லும் விதமாக பெரியோர்கள் வந்து விழாக்களை வடிவமைத்திருக்கிறார்களோ என்று நான் நினைக்கிறேன். சரி, இப்போ இந்த பொங்கல் விழா ஒரு thanks giving festival அப்படின்னு நினச்சோம்லே, அந்த thanks கிவிங்னு உடனே எனக்கு ஒரு கதை ஒன்று நினைவுக்கு வருது. நீங்களும் நன்கு அறிந்த கதை தான். அதை வந்து இப்போ உங்களுக்கு மறுபடியும் நினைவூட்டலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த கதையை சொல்கிறேன். ஒரு ஆத்தங்கரையில் மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்து மேலே ஒரு புறா உட்காந்துக்கிட்டு இருக்குது. அந்த புறா வந்து பார்க்குறப்போ அந்த ஆற்று நீரில் வந்து ஒரு எறும்பு தரையில் ஏற முடியாமல் கரையேற முடியாமல் தத்தளிச்சிக்கிட்டு இருக்குது. உடனே இந்த புறா என்ன செஞ்சுது, அந்த எறும்புக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒரு இழையை பறித்து கொண்டு போய் அந்த எறும்புக்கு பக்கத்தில் போட்டுச்சு. அந்த எறும்பு அந்த இலை மேலே ஏறி அப்படியே கரை ஏறிடுச்சு. கரை ஏறி அந்த மரத்தடியிலே ஒரு புத்து கட்டிக்கிட்டு அங்கே வாழ ஆரம்பிச்சது. இப்போ இந்த புறா அந்த எறும்புக்கு ஹெல்ப் பண்ணுச்சே, அந்த எறும்பு ஏதாவது திரும்ப ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா பண்ணுச்சு இல்லை இல்லையா? சரி, ஒரு நாள் ஒரு வேடன் அந்த பக்கமாக வந்தான். அந்த இடத்துல அந்த புறா மரத்து மேலே உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே தன்னுடைய வில்லில் அம்பை வச்சு அந்த புறாவை குறி பார்த்தான். இதை வந்து அந்த புறா பார்க்கவில்லை, கவனிக்கலை. ஆனால் எறும்பு பார்த்துருச்சு. ஆஹா, இந்த வேடன் வந்து புறாவுக்கு குறி வைக்கிறானே, நம்ம புறாவை காப்பாற்றணுமே அப்படின்னு வேக வேக வேகமாக ஓடி போய் அந்த வேடனுடைய காலை போய் சுரீர்னு கடிச்சிது. வலி தாங்க முடியாமல் அந்த வேடன் ஆ அப்படின்னு ஒரு சவுண்டு விட்டான். அவனுடைய அம்பு குறி தவறி எங்கேயோ போயிடுச்சு. இவனுடைய அந்த சத்தத்தை கேட்டு புறா வந்து பறந்து போய் உயிர் தப்பிச்சிக்கிச்சு. இப்போது அன்று புறா எந்த நன்றியும் எதிர்பாராமல் செய்த அந்த உதவி இன்று அதனுடைய உயிரையே காப்பாற்றிருக்கு இல்லையா?
இந்த மாதிரி இயற்கையில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ நல்லது செய்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு தென்னை மரம் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. தென்னை மரத்துக்கு ஏதோ நம்ம கிடைச்ச தண்ணி, அழுக்கு தண்ணியோ நல்ல தண்ணியோ உப்பு தண்ணியோ ஏதோ தண்ணி அதனுடைய வேரில் ஊற்றுறோம். அந்த தென்னை மரம் வளர்ந்து நம்ம வேரில் ஊற்றின அந்த தண்ணிக்கு நமக்கு பிரதி உபகாரமாக என்ன கொடுக்குது? தன்னுடைய தலைமேலே தாங்கி இனிமையான இளநீரை கொடுக்குது இல்லையா? இதுதான் நாம் பிரதிபலன் எதிர்பாராமல் செய்கின்ற உதவிக்கு கிடைக்கின்ற பரிசு. இதைத்தான் ஔவையாரும் நன்றி ஒருவருக்கு செய்த கால் அந்நன்றி என்று தருங்கொள் என வேண்டா. யாராவது உதவி செஞ்சோம்னா இதுக்கு பிரதிபலன் என்றைக்கு வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதிர்பார்த்து செய்யக்கூடாது. நம்மாலான உதவியை செய்யணும். நின்று தளரா வளர்த்தெங்கு தான் உண்ட நீரை தலையாலே தான் தருதலால் என்று சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஔவையாரின் கூற்று உங்களுக்கு புரியுதா? எனவே நீடி பீப்புளுக்கு காலத்தினால் சரியான சமயத்தில் நாம் நம்மாலான உதவிகளை பிரதிபலன் எதிர்பாராமல் செய்ய வேண்டும் என்ற கருத்தை உங்கள் முன்வைத்து இன்றைய பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.